Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ஒன்றாம் நாள். சுபவிரய செய்தி. வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் சந்தோஷ செலவுகள். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். வண்டி வாகன மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த விஷயங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு நல்ல முன்னுரிமை கிடைக்கும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பு. பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் புத்திசாலிகள். கண்டிப்பாக பணவரவில் இருந்த சிக்கல் தீரும். அப்பாடா என்று மூச்சு விடக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளுக்கு அனுகூலத்தை செய்து கொடுப்பதற்கு தயாராக இருப்பது ஆச்சரியத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு என்பதை சந்தோஷத்திற்குண்டான அமைப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். சமூகத்தில் இருக்கக்கூடிய புதிய அறிமுகத்தில் கவனம். பெரிய மனிதர்கள் விஷயத்தில் மிக கவனம். உடன் இருப்பவர்கள் சிலர் செய்யக்கூடிய பிரச்சனைகள் தேவையில்லாத குழப்பத்தை தரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். தான் உண்டு, தான் வேலை உண்டு, ரகசியம் உண்டு என்று இருப்பது நன்மை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. காதலர்களுக்குள்ளாக தேவையில்லாத சமரசம் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். அனாவசிய பயணங்களை தவிர்த்து கொள்வது நன்மை. தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ வேறு எந்த விதமான குறையும் இல்லை. குடும்பத்தில் தான் குழப்பங்கள் காணப்படுகிறது. துணை அல்லது துணைவியாருடன் சாதாரணமாக பேசக்கூடிய விஷயங்கள் கூட விபரீதத்தில் கொண்டு போய்விட்டு நிம்மதியற்ற தன்மை ஏற்படுவது என்னடா வாழ்க்கை என்று ஏற்பட்டுவிடும். எனவே மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள் அனுகூலம். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்றத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களுக்கு டக்கு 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 என்று எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அதிக கவனம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரிடம் வெள்ளை கொடி காட்டக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் ஏற்படும். குடும்பத்தாருடன் தொலைதூர பயணங்கள் நன்மைகள் ஏற்படும். உறவு முறையில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய கஷ்டத்தையும் பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல்களை பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு புத்திசாலிகள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவது விருச்சகத்துக்கு இன்று மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகளை பற்றி மற்றவர்களிடம் குறை கூறுவதை மட்டும் தயவு செய்து தவிர்த்து கொள்வது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், புதிய முயற்சி, அசையமசைய பொருள் சேர்க்கை, ஆனந்தம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றத்திற்கு பெயர் போன தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் சேருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். திடீர் எல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் அலர்ஜி இருந்தால் மிக கவனம். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக உத்தியோகம் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பிராப்தம் கைகூடுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வார்த்தைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மை. பகையாளிகள் விஷயத்தில் நீங்கள் பதுங்கிக் கொள்வது நன்மை. உங்களிடத்தில் நட்பு பாராட்டுகிறேன் என்று தேவையில்லாத உங்களை வம்பில் மாட்டி விடுவார்கள். கவனம், கவனம், கவனம். தேகாரோக்கியத்தில் அதிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு சுபவிரய பிராப்தத்திற்கு தயாராகி கொள்வது நன்மை. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படும். கொடுக்கல் வாங்கல், பழைய கடன்கள் பைசல் செய்வது, புது கடன்கள் எடுப்பது, வண்டி வாகன கடன்கள், வீடு நலங்கடன்கள் எல்லாம் கை கொடுக்கும். பேங்கில் உங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். பணவரவில் இருந்த சிக்கல் தீர்வது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.